பாலும் தெளிந்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. எல்லோருக்கும் வணக்கம். நம்ம போன வீடியோல நம்ம பூசணிக்காய் உடைக்காமலேயே அதுக்குள்ள எத்தனை விதை இருக்குதுன்னு பார்த்தோம். அந்த வீடியோ நீங்க பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க, அதை நீங்க போய் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்சாலும் அதை நீங்க போய் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இன்னைக்கு பலாப்பழத்தை நம்ம உடைக்காமலேயே அதுக்குள்ள எத்தனை சொலை இருக்குதுன்னு தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அத அதோட பாட்டையும் அர்த்தத்தையும் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இந்த பாட்டு என்னன்னா, பலாவின் சுளையறிய வேண்டுதிலேல் ஆளுக்கு சிறுமுள்ளு காம்பரி எண்ணி வருவதை ஆறேற் பெருக்கியே ஐந்தனை கீந்திடவே வேற என்ன வேண்டான் சுளை. அதுதான் அதோட பாட்டு. இதோட பொருள் என்னன்னா, பலாப்பழத்தோட காம்பு சுத்தி இருக்கிற சின்ன முட்கள், அந்த முட்கள் எல்லாத்தையும் எண்ணி அத ஆறால பெருக்கி ஐந்தால வகுத்தா வர விடைதான் அந்த பலாப்பழத்துல இருக்கிற சொலையோட எண்ணிக்கை. உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் சஞ்சீவினி.